உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம ப்ரானை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு நான் முதல்ல அரை கிலோ ப்ரானை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ண பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது சின்ன சின்னதாக கட் பண்ண கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் கிட்ட கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு முட்டையோட வெள்ளைக்கருவு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, மஞ்சள் வேண்டாம். அதுக்கப்புறமா பாதி லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது இதை முப்பது நிமிஷம் மேரினேட் ஆக விட்டுறலாம். முப்பது நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம பொரிக்க ஆரம்பிக்க போகிறோம். பொரிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கடாய் நல்லா சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் பொரிச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ப்ரானை ஆட் பண்ணிடலாம். நான் ரெண்டு பேட்சாக பொரித்து எடுக்க போகிறேன். முதல்ல ப்ரானை போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கரண்டியை வச்சு கிளறி விட்டுறாதீங்க, மசாலா எல்லாம் கரண்டியில் ஒட்டிரும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா தான் நம்ம கரண்டியவே உள்ளே விடணும். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம மறுபக்கத்தை திருப்பி விட்டுறலாம். ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் எடுத்துக்கும், அதுக்கு மேலே வேண்டாம். நல்லா கோட்டாகி சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். ஒரு சிம்பிளான செம்ம டேஸ்டான ப்ரான் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கேம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.